Namaste to all, welcome to my channel S K Hindi Learning. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டே ஃபோரோட spoken Hindi class. Ten days spoken Hindi கிளாஸோட playlist link வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட் செக்ஷன்லையும் பின் பண்ணுறேன், பாருங்கள். நம்ம வீடியோவை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக அப்டேட் ஆகும். இன்றைக்கி டே ஃபோரோட கிளாஸில் நம்ம தினமும் பயன்படுத்தும் ஹிந்தி வார்த்தைகள் தான் பார்க்க போகிறோம். ஹிந்தி வார்த்தைகள் தான் ஹிந்தி பேசுகிறதுக்கு மிக மிக முக்கியமான ஒன்று. ஸோ ஃபர்ஸ்ட் வேர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதிய. புதிய அப்படின்னா ஹிந்தியில் எப்படி சொல்லணும்? நயா அப்படின்னு சொல்லணும். புதிய அப்படின்னா நயா. இப்போ நான் சொல்கிற ஒவ்வொரு வேர்ட்ஸும் நீங்கள் ஒரு நோட்ஸ் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் நீங்கள் மெமரைஸ் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். பழைய அப்படின்னா புராணா. புதிய அப்படின்னா நய. பழைய அப்படின்னா புராணா. அன்பு லவ் அப்படின்னா ஹிந்தியில் பியார் அப்படின்னு சொல்லணும். அன்பு அப்படின்னா பியார். பியார். அன்பு பியார். கிராமம் வில்லேஜ். ஹிந்தியில் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்? காவ் அப்படின்னு சொல்லணும். என்னுடைய கிராமம் அப்படின்னா மேரி காவ். கிராமம் காவ். காவ். சிறிய. சிறிய அப்படின்னா ஹிந்தியில் சோட்டா அப்படின்னு சொல்லணும். சிறிய அப்படின்னா சோட்டா. சின்ன பால் அப்படின்னா சோட்டா பால் அப்படின்னு சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன் பெரிய. பெரிய அப்படின்னா படா. இப்போ பெரிய பால் அப்படின்னா எப்படி சொல்லணும்? படா பால். ஸோ சின்ன அப்படின்னா சோட்டா பால், படா பால். பெரிய அப்படின்னா படா பால், படா. உள்ளே. உள்ளே அப்படின்னா அந்தர் அப்படின்னு ஹிந்தியில் ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். உள்ளே வா அப்படின்னா அந்தர் ஆவோ. உள்ளே வா, அந்தர் ஆவோ. ஸோ இதுக்காக தான் நம்ம அந்த basic Hindi words வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறது. வெளியே அப்படின்னா பாஹார். வெளியே போ அப்படின்னா பாஹார் ஜாவோ. வெளியே போ, பாஹார் ஜாவோ. ஸோ வெளியே அப்படின்னா என்னது? பாஹார். சுத்தமான அப்படின்னா ஷாஃப். சப்போஸ் சுத்தமான தண்ணீர் அப்படின்னா என்ன சொல்லணும்? சாஃப் பானி. சாஃப் பானி, சுத்தமான தண்ணீர், சாஃப் பானி. அழுக்கான அப்படின்னா ஹிந்தியில் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்? கந்தா அப்படின்னு சொல்லணும். சப்போஸ் அழுக்கான தண்ணீர் அப்படின்னா கந்தா பானி அப்படின்னு சொல்லணும். கந்தா பானி. அழுக்கான அப்படின்னா கந்தா பானி. நல்ல குட். ஹிந்தியில் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்? அச்சா.
அச்சா நல்லா இருக்குது அப்படின்னா அச்சா ஹே. ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னா பகுத் அச்சா ஹே அப்படின்னு சொல்லணும். நல்லா அப்படின்னா நல்லா இருக்குது. கெட்ட அப்படின்னா பூரா. கெட்ட பூரா பூரா. அழு ரோனா. அழாத அப்படின்னா ரோனா மத் அப்படின்னு சொல்லணும். அழு அப்படின்னா ரோனா, அழாத அப்படின்னா ரோனா மத். அந்த மத் அப்படிங்கிற வேர்டை வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். சிரி அப்படின்னா ஹஸ்னா. சிரி ஹஸ்னா. சிரி ஹஸ்னா. நீ சிரி அப்படின்னா தும் ஹஸ்னா. சூடு ஹாட்டாக இருக்குது அப்படின்னா ஹிந்தியில் கரம் அப்படின்னு சொல்லணும். சப்போஸ் சுடுதண்ணி அப்படின்னா கரம் பானி அப்படின்னு சொல்லணும். கரம் பானி. சுடுதண்ணி அப்படின்னா கரம் பானி. குளிர் அப்படின்னா டண்டா அப்படின்னு சொல்லணும். சப்போஸ் வந்து குளிர் தண்ணி அப்படின்னா டண்டா பானி. டண்டா பானி. குளிர் தண்ணி டண்டா பானி. திற அப்படின்னா கோல்னா. கதவை திற அப்படின்னா தர்வாஜா கோல்னா. கதவு அப்படின்னா தர்வாஜா, திற அப்படின்னா கோல்னா. ஸோ கதவை திற அப்படின்னா தர்வாஜா கோல்னா. மூடு அப்படின்னா பந்த் கர்னா. சப்போஸ் கதவை மூடு அப்படின்னா தர்வாஜா பந்த் கர்னா. தர்வாஜா பந்த் கர்னா. மூடு அப்படின்னா பந்த் கர்னா. தர்வாஜா பந்த் கர்னா அப்படின்னா கதவை மூடு. வேண்டும் அப்படின்னா சாஹியே. எனக்கு வேண்டும் அப்படின்னா முஜே சாஹியே. வேண்டும் அப்படின்னா சாஹியே. எனக்கு வேண்டும் அப்படின்னா முஜே சாஹியே. வேண்டாம் அப்படின்னா நஹி சாஹியே. வேண்டும்னா சாஹியே, வேண்டாம்னா நஹி சாஹியே. முஜே வேண்டாம், எனக்கு வேண்டாம் அப்படின்னா முஜே நஹி சாஹியே அப்படின்னு சொல்லணும். முஜே நஹி சாஹியே. தண்ணீர் அப்படின்னா பானி. எல்லாருக்கும் தெரிஞ்ச பேசிக் வேர்டு தண்ணீர் அப்படின்னா பானி. தண்ணீர் அப்படின்னா பானி. தண்ணீர் வேண்டும் அப்படின்னா பானி சாஹியே அப்படின்னு சொல்லணும். மெதுவாக தீரே. மெதுவாக வா அப்படின்னா தீரே ஆவோ. வா அப்படின்னா ஆவோ. ஸோ மெதுவாக வா அப்படின்னா தீரே ஆவோ. தீரே ஆவோ. நெருப்பு அப்படின்னா ஃபயர். அதுக்கு ஹிந்தியில் ஆக் அப்படின்னு சொல்லணும். ஆக்.
ஆக். இப்போ பார்த்துருக்க வேர்ட்ஸ் எல்லாத்துலேயும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு கிளியர் கிளாரிஃபிகேஷன் கிடச்சிருக்கும். நீங்கள் இந்த வீடியோ எண்டில் ஏதாச்சும் ஒரு சென்டென்ஸ் மேக் பண்ணி எனக்கு கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். காற்று அப்படின்னா வாய்வு. காற்று அப்படின்னா வாய்வு. காற்று, வாய்வு. நிலம், பூமி. நிலம், பூமி. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்தது டுவெண்ட்டி ஃபைவ் basic ஹிந்தி வார்த்தைகள். இதுதான் டே ஃபோரோட spoken Hindi class. வார்த்தைகள் தான் நம்ம ஹிந்தி பேசுகிறதுக்கு மிக மிக முக்கியமான ஒன்று. ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு நம்ம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க எஸ்கே ஹிந்தி லேர்னிங்கை. நம்ம ten days spoken Hindi கிளாஸோட playlist link நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஃபர்ஸ்ட் கமெண்ட் செக்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன், பாருங்கள். தன்யவாத் டு ஆல்.